Hi friends, welcome to my channel. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் காட்சி பார்த்தீங்கன்னா எங்கே நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா நாகப்பட்டினம் துறைமுகம் AKKARAIPETTAI அப்படின்ற ஒரு ஊரில் நடந்த காட்சி. ஏன் வந்து இப்படி பாக்ஸை வந்து தூக்கி போட்டு அதை வந்து ஏன் வந்து எல்லாருமே ஆரவாரமாக எடுக்கிறாங்கன்றதை இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், பார்த்துட்டு கேட்கலாம். இது வரைக்கும் இதை மாதிரி நடந்ததே கிடையாது. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு தடவை அந்த மாதிரி பார்க்குறோம். அதனால் வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனலுக்காக நாங்கள் இதை அப்லோட் பண்ணுறோம். ஏன் என்னன்றதை இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். அப்போ தான் வந்து இதில் உள்ள விளக்கம் விவரம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வந்து பார்த்திங்கன்னா கசார் மீன் வாங்கிறதுக்காக உள்ள பாக்ஸு. அந்த வண்டியில் வண்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸை வந்து தள்ளி விடுறாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படகுல உள்ள அந்த மக்கள்லாம் பார்த்திங்கன்னா மீனவர்கள்லாம் அந்த பாக்ஸை போய் எடுக்கிறாங்க. இருந்தாலுமே வந்து மேலே ஒரு சில பேருக்கு அடிப்படும். இதில் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் அடிப்படலை. அடிப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாக்ஸை போய் எடுக்கிறாங்க. எதுக்காக இவ்வளோ ஆரவாரமாக போய் எடுக்கிறாங்கன்னா கசார் மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கோழி தீவனுக்காக அந்த மீனை எடுப்பாங்க. அந்த மீன் பார்த்திங்கன்னா சுத்தமாக ரேட்டே கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம நாலு லட்ச ரூபா முதலீடு போட்டு நம்ம விசைப்படகுல வந்து மீனை பிடிச்சிட்டு வரோம். அந்த கசார் மீன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 போட்லேயும் விசைப்படகுலையும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பாக்ஸு, எழுபது பாக்ஸு, நூறு பாக்ஸ் வரைக்கும் பிடிச்சிருப்பாங்க. அந்த மீன் பார்த்திங்கன்னா சுத்தமாக ரேட்டு கிடையாது. அதனால வந்து கிடைக்கிற ரேட்டுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு எல்லா விசைப்படகுல உள்ள ஓனர்களுமே வந்து நினச்சிக்கிட்டு அந்த கசாரை வந்து கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க.
என்னப்பா இதே நடக்குது? என்ன என்ன பஞ்சாயத்துல ஒரு முடிவுக்கு வர்றது இல்ல, கேட்கறது இல்லையா?
அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை வந்து கிடைக்க மாட்டுது.
நான் பஞ்சாயத்து கேட்கறேன், தனிப்பட்ட ஆளா கேட்கறது.
அதனால் பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸை ஒவ்வொரு விசைப்படகுல உள்ள ஆளுங்களுமே தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள், எவ்வளோ ஆரவாரமாக அந்த பாக்ஸை தள்ளி விட்ட உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நாலு பாக்ஸ், அஞ்சு பாக்ஸ் அந்த மாதிரி. இதை மாதிரி ஒரு காட்சி பார்த்திங்கன்னா நம்ம நாகப்பட்டினம் ஹார்பரில் வந்து இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை.
இந்த மாதிரி ஒரு காட்சி நடந்ததே இல்லையா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
இதுதான் ஒரு கொடூரமான காட்சி.
கண்டிப்பாக உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் யூஸ் ஆகும். யாருக்காவது மீன் சேல்ஸுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை சமைச்சு சாப்பிட தேவைப்பட்டாலும் சரி, நம்ம சேனல் மூலயமா நம்மளை கான்டாக்ட் பண்ணி நேரடியாக நம்ம விசை
இந்த மாதிரி இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இப்பதான் முதல் முதல்ல நடக்குது.